மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள்.
ஆன்மீக நல்லுள்ளங்களே, நம்ம இப்போ வந்து அற்புதமான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். இது என்னென்னா, மகாகுருநாதர் முருகபெருமானோட மகிமைகளை பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மகிமைகள் வந்து முருகபெருமான் வந்து ரொம்ப அற்புதங்கள் நிறைந்த மகிமை. சரிங்களா? நம்ம முருகபெருமானுக்கு உண்டான மூல மந்திரம் ஓம் சரவணபவா அப்படின்ற மந்திரத்தை நம்ம உச்சரிப்போம். ஓம் சரவணபவாங்கிற மந்திரம் வந்து நம்ம உடம்புல இயங்கிக் கொண்டிருக்கும். நம்மளோட உடம்பு, உயிர், ஆத்மா இதுலேயும் கலந்துருக்கு. உடம்பில் உள்ள ஆறு ஆதார சக்கரங்களும் நம்ம உடம்புல இயங்கி கொண்டிருக்குது. ஆறு சக்கரங்கள் இயங்கி கொண்டிருக்குது. அதில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, அக்ஞைன்ட்டு ஆறு சக்கரங்கள் இயங்கி கொண்டிருக்கு. சரிங்களா? இந்த ஆறு சக்கரத்தின் அதிபதியே முருகபெருமான் தான். இது சூட்சமம். சரிங்களா? இந்த ஆறு சக்கரமும் நம்மளோட உடம்பை இயக்கி கொண்டிருக்குது. அந்த இயக்கத்தில் ஓம் சரவணபவா மந்திரமும் நாம் உச்சரிக்க உச்சரிக்க இந்த மந்திரங்கள் வந்து நம்மளோட ஆறு சக்கரங்களையும் இயக்க கொண்டிருக்குது. சரிங்களா? எவ்வளோ அற்புதங்கள் பார்த்தீங்களா? அந்த ஆறு ச அந்த ஆறு சக்கரங்களையும் இயக்கும் மந்திரம் தான் ஓம் சரவணபவா. நம்மளோட உடம்புல இருக்கிற ஆறு சக்கரங்களையும் இயக்கக்கூடிய அருமையான மந்திரம் ஓம் சரவணபவா. அதே போல் முருகபெருமானின் திருமுகங்கள் வந்து ஆறு. முருகபெருமானின் மூல மந்திரம் சரவணபவா அப்படிங்கிற எழுத்து எழுத்தும் ஆறு. முருகபெருமானின் படை வீடுகள் ஆறு. உயிர் நம்ம உடம்புல இருக்கிற உயிரினங்களின் உடலில் உள்ள நிலைத்திருக்கும் சக்கரங்களும் ஆறு. உடம்புலையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்களும் ஆறு. சரிங்களா? அதில் மூலாதாரம் முதல் அக்ஞை வரை உள்ள சக்கரம் இயக்கி கொண்டிருக்கும் சக்கரம் வந்து நம்ம சண்முகனின் சக்கரம் ஆகும். இது இந்த சக்கரம் வந்து முருகபெருமானோட இயக்கங்களாகும். இதெல்லாம் ரகசிய முறை, குருநாதர் சித்தர்களோட முறை. சரவணபவா மந்திரம் வந்து நம்ம உடலில் முதல் நான்கு சக்கரங்களை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம் இவை நான்கும் நம்மளோட முதுகுக்கு பின்பகுதியில் இயங்கி கொண்டிருக்கு இயங்கிட்டு இருக்கு. மீதமுள்ள ரெண்டு சக்கரமும் விஷுத்தியும் மற்றும் அக்னியும் கழுத்துக்கு மேல் பகுதியில் நம்மளோட நெற்றியின் நடுப்பகுதியும் நிலை கொண்டிருக்குது. இந்த மந்திரம் இவ்வளோ சக்தி வாய்ந்தது, மகிமையானது.
இந்த சக்கரத்தில் வந்து இவ்வளோ மகிமை இருக்குது. நம்ம ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால எவ்வளோ பலன்கள் நம்ம பெறோம் பார்த்தீங்களா? நம்மளோட உடம்புல இருக்கிற அனைத்து சக்கரத்தோட இயக்கங்களையும் நம்ம பயன்படுத்துகிறோம். நாம் என்ன பண்ணும், முருகபெருமானோட திருநாமத்தை இடைவிடாது இமை பொழுதும் நம்ம எப்படி நம்ம சிவபெருமானோட மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருக்கோமோ அதுபோன்று முருகபெருமானோட திருநாமத்தையும் ஓம் சரவணபவாங்கிற அந்த மந்திரத்தையும் நம்ம உச்சரிக்கணும். இதில் தான் சூட்சமே இருக்குது. சிவபெருமானோட அப்படியே மறு உருவம் சிவபெருமானே தான் முருகபெருமான். அவரோட சக்திகள் அனைத்தும் அவருக்கு அவர்கிட்ட இருக்கிற அனைத்து சக்தியும் எம்பெருமான் முருகபெருமான்ட்டு இருக்குது. இதுதான் ஞானகுரு. இவருக்கு பேரே ஞானகுரு. இது பெரிய ரகசியம், உங்களுக்கு அறிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் அவ்வளோ மகிமை வாய்ந்த இந்த முருகபெருமானை நம்ம டெய்லி வழிபாடு பண்ணணும். நம்மளுக்கு டைம் இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து உச்சரித்து நம்மளோட உடலில் இருக்கிற அனைத்து சக்கரங்களையும் இயக்கிட்டே இருந்தோமா நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக மாற முடியும். நிச்சயமாக எல்லா நோய்களிலிருந்தும் நம்ம தப்பிக்கலாம். நம்ம பொருளாதார கஷ்டங்கள் நீக்கிறதுக்கு இந்த சக்கரங்கள் எல்லாமே ஆக்டிவ் ஆச்சா அனைத்தும் நம்மளை தேடி ஒரு ஈர்ப்பாக வ வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய சூட்சமல் இருக்குது இந்த மந்திரத்தில். இந்த மந்திரத்தை நாம் பொழுதுனிக்கு உச்சரித்து இந்த மந்திரத்தோட மகிமையை நம்ம உடல் முழுவதும் நம்ம உருவேற்றணும். சரிங்களா? இந்த மாதிரி உரு உருவேற்ற ஏற்ற ஏற்ற அது வந்து ரொம்ப இந்த பிரபஞ்சத்தில் போய் வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்களா, முருகபெருமான் இருக்கிற இடம் எல்லாமே மலையாக தான் இருக்கும். இந்த மலைகளை நம்ம கடந்து ஏறி அந்த மலையை உச்சி அடையக்குள்ளே தான் இதுதான் சூட்சமம். நம்ம உடலில் இருக்கிற அனைத்து சக்கரங்களும் இயங்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் முருகபெருமான் மலை குன்றுகளில் இருக்கார். அது அற்புதங்கள் நிறைந்த முருகபெருமானை அவரை நம்ம டெய்லி இவரோட திருநாமத்தை உச்சரித்து நம்ம வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் சகல சௌபாகியங்களையும் பெறணும்னு நாம் மன்றாடி முருகபெருமானோட திருவடியிலேயே கிடப்போம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.